அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் செந்தமிழர் வலையொலி குவைத். இது தற்போது வந்து சுவைக்கு கல்லூரின்னு சொல்லுவோம். காலேஜ், சுவை காலேஜ். அது பக்கத்தில் இறுதியாக கடல் ஒட்டி இருக்கிற ரிசார்ட் பகுதி, ஒரு நடைபாதை பூங்கா. கடுமையான வெயில். அந்த வெயிலில் நடந்து வரும்போது ஒரு நேர்கூடையை பார்த்தோம். அந்த நேர்கூடை முழுக்க முழுக்க மூங்கில் குச்சிகளால் போடப்பட்டது. உண்மையிலே வெயிலே தெரியல. 45 டிகிரி வெயில் இருக்குது தற்போது குவைத் நாட்டில். அந்த வெயிலுக்கு இந்த ஓரமாக உட்காரலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது உண்மையிலே கடற்கரை ஓரத்தில் இந்த கல்லூரி முன்பாக நடைபாதை நீட்டுக்குமே வந்து மூங்கில் குச்சிகளான நேர்கூடையை போட்டிருக்காங்க. ஒரு 3 பேர் அமர்ற மாதிரி. உண்மையிலே சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வெயில் காலம் தொடங்கிடுச்சு குவைத் நாட்டில். இந்த பொது வெளியில் வேலை செய்கிற லேபர் ஒர்க்கு, இந்த சாலையில் பள்ளம் எடுக்கிறவங்க, பொது வெளியில் வேலை செய்கிறவங்க, அதுபோல் கட்டுமான பொறியியல் வேலை செய்கிறவங்க, எல்லா உறவுகளும் தயவுசெய்து பாதுகாப்பாக கவனமாக வேலை செய்யுங்க. கடுமையான வெயில் தொடங்கிடுச்சு. ஏற்கனவே குவைத் நாடு சட்டம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது எப்போதும் ஆண்டுதோறும் இந்த வெயில் காலங்களில் அமல்படுத்துகிற சட்டம் தான். காலை 11 மணிலேருந்து மாலை 3 மணி 4 மணி வரை இந்த வெயில் நேரத்தில் பொது வெளியில் யாருமே எந்த கட்டுமான வேலையோ மற்ற பள்ளம் எடுக்கிற வேலை, லேபர் ஒர்க்கெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு ஒரு எப்பவுமே அது ஆண்டில் வெயில் காலங்களில் இந்த குவைத் நாடு போடுற சட்டம். அதை எல்லோரும் மதிங்க. அதுபோல் ஒவ்வொரு உறவுகளும் இந்த வெயில் காலத்தில் உங்களுடைய உடல்நலத்தை பாதுகாக்க நிறைய நீர் குடிங்க. தண்ணீர் கட்டாயம் அவசியம் நிறையா குடிக்கணும். குளிர் சாதனம் ஏதாவது பழம், மோர் அது போல் வாங்கி சாப்பிடுங்க. உடம்பு உறவுகள், ஒவ்வொரு உறவுகளும் உடல்நலத்தை பேணி காத்து தங்களுடைய வாழ்வாதார பணி மேற்கொள்ள செந்தமிழர் வலையொலி குவைத்து சார்பாக, எனது சார்பாக அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.